நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டிச்சேரி எலக்ட்ரிஷியன் ரவிக்குமார் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஒரு கெஸ்ட் ஹவுஸில் ரெகுலராக மெயின்டெனன்ஸ் வருவோம்ல, அந்த கெஸ்ட் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா இந்த VMR 3Pன்னு சொல்கிற இந்த ரிலே வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு, ஓகேங்களா. VMR 3P model பார்த்தீங்கன்னா BR07, ஓகேங்களா. இந்த ரிலே வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. மீன்ஸ் இந்த ரிலேவோட ஃபங்க்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய EB supply பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸிங் ஃபால்ட் இருக்குது, ஒரு ஃபேஸ் கட் ஆகிடுச்சு, இல்லை வந்து ஃபேஸ் வந்து அன்பேலன்சிங்காக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் வோல்டேஜ் வந்து ஓவர் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா நான் செட்டிங் வேல்யூ காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு அண்டர் வோல்டேஜ் வந்து 300 வோல்ட்டு கீழே போச்சுன்னா இந்த ரிலே வந்து என்ன பண்ணுன்னா இந்த கான்டாக்டருக்கு போகிற சப்ளை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு இப்போ ஜென்ரேட்டரில் ஓடிட்டு இருக்குது, ஓகேங்களா. நான் பாருங்கள் கனெக்ஷனே கொடுக்காம, ஏன்னா இப்போ ரிலே வந்து ஷார்ட் மீன்ஸ் நான் அந்த கான்டாக்டை வந்து க்ளோஸ் பண்ணேன், ஓகேங்களா. இப்போ வந்து ரிலே ஷார்ட்டாக மீன்ஸ் NC எலமெண்ட்டை சாரிங்க காமனையும் NOவையும் க்ளோஸ் பண்ணாதால தான் டம்முன்னு ஃப்ளக்சுவேஷன் கேட்டது, ஓகேங்களா. இப்போ என்னென்னா இந்த ரிலேவில் பார்த்தீங்கன்னா அண்டர் வோல்டேஜ் வந்து 300 வோல்ட்டாக செட்டிங்ஸ் போட்டிருக்கோம், ஓகேங்களா. ஓவர் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 460 வோல்ட், ஓகேங்களா. 460 மேலுக்கு வந்து ஹை வோல்டேஜ் ஆச்சுன்னா இந்த ரிலே வந்து நான் EB supply cut பண்ணி டிஜியை ஸ்டார்ட் பண்ணிவிடும். அப்புறம் வந்து சிங்கிள் ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸிங் வோல்ட் வந்து 70 வோல்ட்டுக்கு மேலே போச்சுன்னா ரிலே வந்து EB supply cut பண்ணிவிட்டு நம்மளோட மீன்ஸ் சிங்கிள் ஃபேஸிங் ஃபால்ட் ஆச்சுன்னா நம்மளோட ஜென்ரேட்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுருங்க, ஓகேங்களா. அந்த ரிலேவை மாற்றியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா 6 கீழே பார்த்தீங்கன்னா 6 YEB neutral இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நியூட்ரல் வந்து கம்பல்சரி கொடுக்கணும். 3 ஃபேஸ் வித் நியூட்ரல் வந்து கம்பல்சரி, ஓகேங்களா. ரெண்டு செட் ஆஃப் வந்து நீங்கள் வந்து காமன், அதான் ரெண்டு செட் எலமெண்ட் இருக்குது, காமன் NC NO, ஓகேங்களா. இதேமாதிரி ரெண்டு செட் இருக்குது, ஓகேங்களா. அதில் ரெண்டு அவுட்புட் நீங்கள் எடுக்க முடியும். வேணும்னா இந்த ரிலேவில் வந்து அவுட்புட்டே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேனல் கூட நீங்கள் எடுத்து போகலாம். ஒரு காமன் இன்புட் கொடுத்துட்டு வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷனாக கண்ட்ரோல் பண்ணுற மாரி இந்த சிங்கிள் ஃபேஸ் ஃபால்ட்லாம் பார்க்கும்போது ரெண்டு ரிலேவோட NOவோட அவுட்புட் வந்து நீங்கள் எடுத்து போக முடியும், ஓகேங்களா. அதனால் வந்து இந்த ரிலேவில் பார்த்தீங்கன்னா நல்லா எப்படி சொல்றதுனா 2 கான்டாக்ட் இருக்கிறதால ரிலையபிலிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் நண்பர்களே. இந்த வீடியோ எதனா குறைந்தா சொல்லுங்கள், நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டேன். இந்த ரிலேவிலேருந்து அவுட்புட் பார்த்தீங்கன்னா இந்த ரிலேவுக்கு போகும், ஓகேங்களா. இந்த டைமிங் ரிலேவுக்கு போகும், ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா இந்த ரிலேவுக்கு போகும். இந்த ரிலேவோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்போசிங் ரிலேவுக்கு போகும். இந்த இன்டர்போசிங் ரிலே பார்த்தீங்கன்னா மெயின் கான்டாக்ட்டுக்கு ட்ரிகர் பல்ஸ் கொடுக்கும், ஓகேங்களா. அந்த மாதிரி தான் இந்த பேனல் வந்து வேலை செய்யும். இதில் எதனா நான் தப்பாக சொல்லியிருந்தாலும் சொல்லுங்கள், நான் எக்ஸ்பிளைன் பண்ணி அடுத்த வீடியோவில் போகிறேன் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.